இதுவே நம்முடைய நாளைய அம்மாவுடைய ஆட்சிக்கு சான்று. எல்லாம் தயாராயிட்டோம், நம்ம எல்லாம் தயாரா இருக்கிறோம். தேர்தல் அறிவிக்க வேண்டியதுதான், ஓட ஓட விரட்டி அடிக்க வேண்டியதுதான். நம்ம இந்த எழுச்சி தான் நமக்கு தேவை. இந்த எழுச்சி, இந்த வேகம், இந்த உற்சாகம் தான் இன்னைக்கு மூட பார்த்த அந்த பட்ட மேற்படிப்பு மையத்தை இந்த அரசு இன்னைக்கு நிறுத்தி இருக்கிறது, மீண்டும் கொண்டு வந்திருக்கிறது. எல்லாம் கொண்டு வருவாங்களா? என்ன ஆணவம், என்ன அகம்பாவம், என்ன பேச்சு பேசுவாங்க தெரியல. இதே அரசாங்கம் தான் பதவி ஏற்ற உடனே இங்கே கொண்டு வந்த பல்கலைக்கழகம், அம்மா பேர்ல பல்கலைக்கழகம் நம்ம கொண்டு வந்தோம். திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்திலிருந்து பிரிச்சு இங்கே விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டம், கடலூர் மாவட்டத்திற்கெல்லாம் சேர்த்து ஒரு பல்கலைக்கழகத்தை நம்ம கொண்டு வந்திருந்தோம். அது வந்திருந்தா இன்னைக்கு இந்த நிலைமை கிடையாது. யாருடைய தயவும் நமக்கு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டிய அவசியம் கிடையாது. நமக்குன்னு ஒரு பல்கலைக்கழகம் இருந்திருந்தா இது நடந்திருக்குமா? இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டியிருக்கிறோமா? ஆனால் ஆட்சிக்கு வந்த அகம்பாவம், ஆணவம், திமிரு பல்கலைக்கழகத்தை அன்றைக்கு ரத்து செய்தது இந்த அரசு. சொன்னோம், அம்மா பெயர் வைக்கிறதா உங்களுக்கு பிரச்சனை என்றால் பேரை மாத்திக்குங்க, யார் பேர் வேணாலும் வைங்க. சரி, அந்த தலைவர் வச்சா இந்த கட்சி, இந்த தலைவர் வச்சா அந்த கட்சின்னு சொல்லுவீங்க. வேண்டாம், எல்லா கட்சிக்கும் பொதுவான டாக்டர் அம்பேத்கர் பேரை வைங்கன்னு சொன்னோம். காமராஜர் வச்சா நீ அப்படி சொல்லுவ, அண்ணா வச்சா இதை சொல்லுவ, ஏதோ மாத்தி மாத்தி சொல்லுவீங்க. சரி, பொதுவான ஒரு எல்லா கட்சிக்கும் இந்தியாவில பொதுவானவர் டாக்டர் அம்பேத்கர் வைங்கன்னு சொன்னோம். வச்சிருக்கலாம்ல, ஏன் வைக்கல? திமிரு, ஆட்சிக்கு வந்த அதிகாரத்துக்கு வந்த ஆணவம், அகம்பாவம். இந்த முதலமைச்சர் அன்னைக்கு இந்த பல்கலைக்கழகத்தை மூடினார். இதுல என்ன கொடுமைனா, அதுதான் வருத்தமா இருக்குது. அந்த உயர்கல்வித்துறை அமைச்சர் அன்னைக்கு நம்ம மாவட்டத்தை சேர்ந்தவர், அவராவது எடுத்து சொல்லியிருக்கலாம். அவராவது திரு பொன்முடி அவர்களாவது அந்த முதலமைச்சருக்கு சொல்லியிருக்கலாம். ஸ்டாலினுக்கு தான் படிப்பு அறிவு கிடையாது, அவ குடும்பத்துக்கே கிடையாது. படிச்சிருந்தா தானே படிக்கணும்னு பற்றி அறிவு தெரியும், அந்த அருமை தெரியும். மழைக்காவது வெயில் இங்க ஒதுங்கி இருந்தா தானே ரோட்ல போறவங்களாம் தெத்தின்னு போறதுக்கு நீ ஸ்கூல் காலேஜுக்கு போயிருந்தா அதுக்கு என்ன தெரியும் படிப்பு?
அவருக்கு தான் படிப்பறிவு தெரியாது. நீங்க ஒரு பேராசிரியர், கல்லூரியில் பணியாற்றியவர்கள், கல்வியுடைய அருமை உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். சொல்லியிருக்கலாம்ல அன்னைக்கு முதலமைச்சர்கிட்ட, ஒரு பல்கலைக்கழகம் கொண்டு வந்து வருவது மிகப்பெரிய விஷயம். அதை கொண்டு வந்து விட்டார்கள். நிதி தான் ஒதுக்கலன்றாங்க. சரி, நம்ம நிதி ஒதுக்கி பெயரை மாற்றி நாம் அதை ஸ்டிக்கர் ஒட்டிக்கலாம்னு சொல்லி இப்பதான் நீ எல்லாத்துலயும் ஸ்டிக்கர் ஓட்டுறல்ல, எல்லாத்துலயும் ஓட்டுறல்ல, இதுல மட்டும் பல்கலைக்கழகத்துக்கு நிதி ஒதுக்கல. நாங்க ஆட்சிக்கு வந்தா கொடுக்க போறோம் 500 கோடியோ 1000 5000 கோடி கூட கொடுத்துருப்போம் நாங்க. அது இன்னும் பெரிய விஷயம் மாரி பேச, நீ கொடுக்க வேண்டியது தானே. இப்ப நான் கொண்டாந்த திட்டத்துல நீ பண்ண சொல்ல. இப்ப ஜல்ஜீவன் திட்டம் எங்க அம்மாவுடைய ஆட்சியில கிட்டத்தட்ட 95% நாங்க முடிச்சோம். ஜல்ஜீவன் அனைத்து ஊராட்சிகளுக்கும், விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற 590 ஊராட்சிகளுக்கும் ஜல்ஜீவன் திட்டத்தை கொண்டு வந்தது அம்மா ஆட்சி. இப்ப இவன் என்ன சொல்றான், நாங்க கொண்டு வந்தோம், நாங்க கொண்டு வந்தோம். சரி சொல்லிக்கோ. அதே மாதிரி பல்கலைக்கழகத்தை கொண்டு வந்து பேரை மாத்தி நிதி ஒதுக்கிட்டு நாங்க தான் கொண்டாந்தோன்னு நீ ஒரு கல்வெட்டை வச்சுக்க வேண்டியது தானே. உன்னை யாரும் வேணாம்னா இந்த விழுப்புரம் நகரத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையா இருக்கும்ல இந்த மாவட்டத்துக்கு பல்கலை. அது கொண்டாடுறதால இன்னைக்கு என்ன நிலைமை? இந்த பட்ட மேற்படிப்பு படிக்கின்ற வாய்ப்பு கிட்டத்தட்ட 5 கோடி ரூபாய் புதுதா கட்டணம் கட்டி கொடுத்தோம். நம்ம அம்மாவுடைய ஆட்சியில் edapadiyar கட்டி கொடுத்தாரு. அதுல ஏற்கனவே திருவள்ளுவர் பல்கலைக்கழகமா இருக்கும் போதே அது செயல்பட்டு கொண்டு வருது. அண்ணாமலை பல்கலைக்கழகத்துக்கு போய் சேர்த்த அவன் என்ன பண்றான் இன்னைக்கு? அதை மூடுறான். என்ன இது, என்ன வியாபாரமா? அரிசி கடையா, மீன் கடையா, வியாபாரமாயா? லாப நோக்கம் பாக்குற, லாப நஷ்டம் பாக்குற. இது கல்வி. அனைவருக்கும் கல்வி கொடுக்க வேண்டிய கடமை அரசுக்கு உள்ளது. பெருசா பீத்திக்கிற உயர்கல்வித்துறையில தமிழகம் முதன்மையாக இருக்கிறது, 53% இந்தியாவுடைய இருக்குன்னு சொல்றிய. உனக்கு ஈனமான சூடு சொல்ற இந்த முதலமைச்சர்களா இருக்குதா கேட்கிற? யார் ஆட்சியில அதை நாங்க நிறைவேற்றினது? எங்களுடைய அம்மா ஆட்சி. edapadiyar முதலமைச்சராக இருக்கின்ற போதே 53% உயர்கல்வியிலே சாதனை செய்து காட்டியது எடப்பாடியாரோட அரசு. நீ அதோட கூடுதலா 60% சொல்லியிருந்தா நியாயம். அதே 52% தான் நீ வச்சுக்கிற, 53. அந்த சாதனையை செய்து காட்டியது edapadiyar.
ஆனா நீ பெருமை பீத்திக்கிற. உன் ஆட்சியில என்ன பண்ண? 4.5 வருஷம் தான் முடிய போகுது. ஒரு பல்கலைக்கழகம் கொண்டு வந்திருக்கிறியா? ஒரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்திருக்கிறியா? ஒரு சட்ட கல்லூரி கொண்டு வந்திருக்கிறியா? ஒரு பொறியியல் கல்லூரி கொண்டு வந்திருக்கிறியா? கலை கல்லூரி என்ன பண்ற? அரசாங்கத்துல இருந்து நிதியை கொடுறான்னா கோயில்ல நம்ம போடுறோம் பாரு 5 ரூபாய், 1 ரூபாய், 2 ரூபாய், அதெல்லாம் அந்த பொறுக்கி காலேஜ் நடத்துறான். பொறுக்கிற புத்தி உங்களுக்கு போல.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.